ஒரு சூப்பரான நெய் சாதம் செஞ்சுருவோமா? வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள்: 4 கிராம்பு, 2 ஏலக்காய், 3 பட்டை, 1 பிரிஞ்சி இலை, 1 ஸ்பூன் பெருஞ்சீரகம். அரை கேரட்டை பொடுசாக கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். அரை பெரிய வெங்காயத்தை நீளமாக நறுக்கி வச்சுக்கிட்டேன். பிரியாணி அரிசி 2 கிளாஸ் தண்ணியில் 10 நிமிஷத்துக்கு முன்னாடியே ஊற போட்டேன். இந்த அரிசியை நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அடுப்பில் பாத்திரத்தை வச்சு சட்டி காஞ்சதும் நான் 2.5 ஸ்பூனு நெய் ஊற்றுறேன். அது கூடவே 2.5 ஸ்பூன் தேங்காய் நெய் ஊற்றிருக்கேங்க. இந்த 2 எண்ணெயும் நல்லா காஞ்சிருச்சு. காஞ்சப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த அந்த பொருட்கள் எல்லாம் அதில் சேர்த்துக்கிறேன். அது நல்லா பொரியட்டுங்க. இது பொரிஞ்சதும் நம்ம நீளமாக நறுக்கி வச்சுருக்க அந்த பெரிய வெங்காயத்தை நான் இதில் சேர்த்துக்கிறேன். பெரிய வெங்காயம் நல்லா வதங்குற வரைக்கும் வதக்கி விடுங்க. பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இந்த டைமில் நான் நறுக்கி வச்ச கேரட்டையும் சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விட்றேங்க. இது கூட நான் 2 கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கிறேங்க. நான் எடுத்திருக்கிறது நான் கையில் வச்சுருக்க கிளாஸுக்கு 2 கிளாஸ் அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு 4 கிளாஸ் தண்ணி டோட்டல் ஊற்றணும். அதுக்கு நம்ம 2 கிளாஸ் தண்ணி இப்போ ஊற்றிருக்கேன். 2 கிளாஸ் நான் தேங்காய் பால் ஊற்ற போகிறேங்க. தண்ணி நல்லா கொதிச்சதும் நம்ம களைஞ்சி வச்சுருக்க அரிசி அதில் போட்டு ஒரு கிண்டு கிண்டி விடுங்க. தேங்காய் பால் நான் இன்னும் ஊற்றலை. அரிசியை போட்டுட்டு ஒரு கிண்டு கிண்டி விட்டு கொஞ்சம் ஒரு மினிட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் தாங்க நான் தேங்காய் பால் ஊற்ற போகிறேன். நீங்களும் அப்படியே சேர்த்துக்கோங்க. நான் ஏற்கனவே 2 கிளாஸ் தண்ணி ஊற்றி வச்சுருந்தேன். இப்போ அது கூடவே 2 கிளாஸ் தேங்காய் பால் ஊற்றிருக்கேன். டோட்டல் 4 கிளாஸ் ஆயிடுச்சுங்க. இப்போ இது எல்லாம் ஒன்றா மிஸ் ஆகுற அளவுக்கு ஒரு கிண்டு கிண்டி விடுங்க. தேவைக்கு தக்கன உப்பு சேர்த்துக்கிட்டு ஒரு கிண்டு கிண்டி விட்டு மூடி வச்சுருங்க. நம்ம கொதிச்சு தான் நம்ம அரிசியெல்லாம் போட்டனால தீயை சிம்மில் வச்சுருவோங்க. வாங்க இப்போ சாதத்தோட கண்டிஷன் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு நல்லா தெரியும், தண்ணியெல்லாம் வற்றி ஒன்றோட ஒன்றா ஒட்டாமல் நல்லா இருக்கும். இதை நல்லா ஒரு கிண்டு கிண்டி விட்டு சுற்றி ஒரு அடைச்சி தம் போட்ட மாதிரி ரெடி பண்ணி கொஞ்சம் நேரம் இன்னும் சிம்மில் வைங்க. ஒரு 2 மினிட்டு சிம்மில் இருக்கட்டும். 2 நிமிஷம் முடிஞ்சு நம்ம இறக்கும்போது நான் காமிக்கிறேங்க. நம்ம வச்ச நெய்ச்சோறு ரெடி ஆயிடுச்சு. வாங்க பார்க்கலாம். இது கூட பெரிய வெங்காயமும் முந்திரி பருப்பு இதெல்லாம் பொரிச்சிட்டு மேலே டெக்கரேஷனுக்கு வைக்கிறவங்க இருக்காங்க. நான் அது சேர்த்துக்கலை, நீங்கள் தேவைப்பட்டால் சேர்த்துக்கங்க. பார்த்தீங்களா, நெய் சாதம் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் சூப்பராக வந்திருக்கு.
நம்ம வீட்டில் நெய் சாதம் எப்படி வச்சாங்க என்னன்னு நீங்க பார்த்துருப்பீங்க. நீங்களும் ட்ரை பண்ணுங்க, சூப்பரா இருக்கும்.